சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை நினைத்து இத்தனை வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாய். என் வாழ்க்கை முடிந்து விட்டதே, எனக்கு எதிர்காலமும் இல்லை, என் வாழ்க்கை இப்படி முடியும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று எத்தனை வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். நான் சொல்வதை கேள். உன் எதிர்காலத்தில் இப்படி ஒரு வாழ்க்கையை இவருடன் நீ வாழப்போகிறாய். தெளிவாக கேள், உனக்கு புரிய வரும். நான் சொல்வது சத்தியம், இது பலிக்கும் வாக்கு. நம்பிக்கையோடு கேள். உன் வாழ்க்கையில் இழந்து விட்டோம் என்ற வாழ்க்கை திரும்பவும் ஆரம்பமாக போகிறது. அந்த ஆரம்ப வாழ்க்கையில் உன்னுடன் இருப்பது யார் தெரியுமா? நீ ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கை வேண்டும் சாயப்பா என்று கேட்டாயே, இந்த வாழ்க்கையில் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைக்கின்றேன் சொன்னாயே, அந்த வாழ்க்கையில் இருக்கும் துணையோடு நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டு இருப்பாய் தெரியுமா? உன் எதிர்காலம் மிகவும் ஆழமானது, அதில் அழகானதும் கூட. அதில் நீயும் உன் துணையும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வீர்கள். சாயப்பா இப்படி சொல்கின்றீர்களே, ஆனால் எந்த ஒரு அறிகுறியும் இல்லையே என்று வருத்தப்படாதே. அறிகுறி தெரிவதற்கும் ஒரு நல்ல காலம் வர வேண்டும். ஆனால் எதுவும் தூரத்தில் இல்லை. அதை மட்டும் புரிந்து கொள். எல்லாம் உன் அருகில் வந்துவிட்டது என்று தைரியமான மனதோடு இரு. உன் வாழ்க்கை உன்னை விட்டு எங்கும் செல்லாது. செல்லவும் நான் விடமாட்டேன். நான் முடிவு எடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையை ஒரு அழகான வடிவமாக்கி உன் கரங்களில் தர வேண்டும் என்று அந்த வாழ்க்கையை நீ இன்று என்னிடம் எந்த குறையும் இல்லை என்று சொல்லும் அளவு நான் அமைக்கப் போகிறேன். சந்தோஷமாக இரு. நான் கொடுக்கும் வாழ்க்கையை நிம்மதியாக நீ வாழ்வதை நான் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அழகாக உனக்காக காத்திருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டும் என் வார்த்தையை நான் முடித்து சொல்கிறேன் என்று என்னிடம் சொல்கின்றாய். உன் சாயப்பாவிற்கு எத்தனை மனம் வலிக்கும் என்று யோசித்தாயா? நாளை என்ன நடக்கப் போகிறது என்று எனக்குத்தான் தெரியும். அதனால் நீ கவலையின்றி தைரியமாக இரு. நல்லது மட்டும்தான் நடக்கும். உன் மனதிற்கு பிடித்த ஒரு சந்தோஷமான விஷயம் நாளை நடக்கப் போகிறது. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.